மந்தாரை இருக்கும் வரை நொந்தாரை காண முடியாது அப்படிங்கிறது ஒரு சித்தர்கள் வாக்கு. பல பேருக்கு மூக்கடைப்பு, அந்த ஜலதோஷம், சளி வரும்போது அந்த சுவாச குழாய் ரொம்ப சுருங்கி போயிடும். இந்த ஹோட்டலில் food பார்சல் பண்ணி கொடுக்குறதுக்கும் அதை யூஸ் பண்ணுறாங்க. பட் அது மருத்துவ பலன் தெரியாதனால நம்ம அப்படியே நம்ம விட்டுறோம். வணக்கம், Dr. Mohan Anand, Atthi naturopathy and yoga medical காலேஜில் இருந்து நம்ம டாக்டர் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு இந்த எபிசோடில் நம்ம டிஃப்ரெண்ட்டான ஹெர்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஹெர்ப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல பேருக்கு அதோட மருத்துவ பலன் என்னன்னு தெரியாது. பட் அது வேறு விதமாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மூலிகை என்ன பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஈஸியாக விளையக்கூடியது. பட் அது மருத்துவ பலன் தெரியாதனால நம்ம அப்படியே நம்ம விட்டுறோம். ஸோ தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலத்தில் உள்ள கிராமத்தில் இது என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, இந்த காஞ்ச மூலிகை இலையை வைத்து இடியாப்பம், பொங்கல், அடுத்து இட்லி, தோசை போடுற இந்த ஹோட்டலில் food பார்சல் பண்ணி கொடுக்குறதுக்கு தான் அதை யூஸ் பண்ணுறாங்க. இன்னொரு டீ கடையில் போனீங்க பார்த்தீங்கன்னா வடை, பஜ்ஜி, போண்டா இந்த மாதிரி பார்சல் பண்ணுறதுக்கு தான் இந்த ஹெர்பு இலையை, காஞ்ச இலையை வச்சு யூஸ் பண்ணுறாங்க. பட் மருத்துவ பலன் தெரிஞ்சுன்னா நம்ம இந்த மாதிரி பண்ண மாட்டோம். ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதை பருவநிலை மாற்றத்தினால எங்கே பார்த்தாலும் சுவாச தொற்று, சுவாச கோளாறுகள், பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்குது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முதல் என்னது பார்த்தீங்கன்னா, அறிகுறிகள் என்ன பார்த்தீங்கன்னா, மூக்கடைப்பு, ஜலதோஷம், இருமல், சளி, ஒற்றை தலைவலி, தலைவலி, காய்ச்சல், இந்த மாதிரிலாம் பல பிரச்சனைகள், அறிகுறிகள் வருது. ஸோ இதுலேருந்து நம்ம ஈஸியாக விடுபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறக்கூடிய மூலிகையை நம்ம ரெகுலராக நம்ம எடுத்துக்கிட்டு வந்தோம், சாப்பாட்டில் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக இந்த சுவாச கோளாறு பிரச்சனைகள்லேருந்து நம்ம ஈஸியாக விடுபடலாம். அந்த வகையில் நம்ம இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிற சுவாச பிரச்சனைகளும் முற்றிலும் குணமாக்கக்கூடிய மூலிகை அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா மந்தாரை. மந்தாரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மந்தாரை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா ஆர்கிட் லில்லி. பொட்டானிக்கல் நேம் அப்படின்னு பார்க்கும்போது Bauhinia acuminata, Bauhinia racemosa and Bauhinia variegata அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல மூன்று வகையான வெரைட்டி இருக்கு தமிழ்ல. அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, மஞ்சள் நிறத்துல பூக்கக்கூடிய மந்தாரை, அடுத்து வெள்ளைப்பூ பூக்குகின்ற மந்தாரை, அடுத்து பிங்க் கலர்ல பூக்கக்கூடிய மந்தாரை. இந்த மூணு மந்தாரைக்கு என்ன பார்த்தீங்கன்னா மருத்துவ பலம் ஒன்றே தான். ஸோ இதில் என்னென்ன வேதிப்பொருட்கள் இருக்குது இந்த மந்தாரையில் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா கியூரிசிட்டின், அடுத்தது ஐசோக்யூரிசிட்டின், அடுத்தது அஸ்ட்ராகாசின், அடுத்தது நட்டின், அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா அல்கலாய்ட்ஸ் இருக்குது, இந்த அமினோ ஆசிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த வேதிப்பொருட்கள் எல்லாமே நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு உடலுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படி பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த நச்சு நம்ம உடலை தேங்கி இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை எல்லாமே வெளியேற்றி நம்ம ரத்தத்தை முதல்ல சுத்தப்படுத்துது. அடுத்தது சளி நம்ம தொண்டையிலையோ அடுத்தது நுரையீரலையோ இருந்ததுன்னா அந்த சளியை வெளியேற்றுது. ரத்தத்தை சுத்தத்தை பண்ணாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல் சுத்தமாயிடும். உடல் சுத்தமாயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதிகரிச்சிடும். நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதிகரித்து பார்த்தீங்கன்னா நோய் வராமே நம்ம பாதுகாத்துக்கலாம். இதுதான் இந்த மந்தாரை. அடுத்து மந்தாரை இருக்கும் வரை நொந்தாரை காண முடியாது அப்படிங்கிறது ஒரு சித்தர்கள் வாக்கு.
இந்த சித்தர் வாக்குக்கு ஏத்தாப்புல இது பல பலன்கள் நம்மளுக்கு தருது மந்தாரை. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெடிக்கல் டேர்ம்ல ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி நம்ம சொல்லுவோம். ஸோ எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு வலி இருக்கோ, அடுத்த தசைப்பிடிப்பு இருக்கோ, வீக்கம் இருக்கோ, அதெல்லாம் இந்த மந்தாரை வச்சு நம்ம குணப்படுத்தலாம். அது எப்படி பார்த்தீங்கன்னா மந்தாரை தேவையான அளவு பறித்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிட்ட அப்புறம் சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி நல்லெண்ணெயில் நல்லா வதக்கணும். அதோடு சேர்ந்து இந்துப்பு, அடுத்தது எலுமிச்சம்பழத்தை நாலாக வெட்டி நல்லா வதக்கணும். முடிஞ்சால் நாம முருங்கைக்கீரையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி பொட்டனை மாதிரி கட்டி எங்கெங்கே தசைப்பிடிப்பு இருக்கோ, எங்கெங்கே வீக்கம் இருக்கோ, எங்கெங்கே வலி இருக்கோ அந்த இடத்துலலாம் நம்ம ஒத்தடம் வச்சு கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா நம்ம வலி பறந்தோயிடும். நாளாக நாளாக அந்த வீக்கமும் கம்மியாகணும். அதனால இதை நம்ம முட்டு வலிக்கு உள்ள பேஷண்ட்ஸ்க்கும் கொடுக்கலாம், சயாட்டிக்கா பேஷண்ட்க்கும் கொடுக்கலாம். அடுத்து கழுத்து வலி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒத்தடத்தை கொடுக்கலாம். இந்த மூலிகையோட அடுத்த தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி ஹெல்மின்திக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்டி ஹெல்மின்திக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வயிற்றுக்குள்ள இல்லை குடல்ல இருக்கிற புழுக்களை வந்து ஈஸியாக அகற்றக்கூடிய தன்மை இருக்குது. அது எப்படி அகற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வல்லாரையை தேவையான அளவு நம்ம எடுத்துக்கணும். எடுத்து நல்லெண்ணெயில் வதக்கணும். அதோட கொத்தமல்லி, புதினா, அடுத்தது சீரகம், மஞ்சள், அடுத்தது வெந்தயம் போட்டு ரெண்டையும் எல்லாம் வதக்கி நம்ம எப்படி நார்மலாக துவையலுக்கு அரைப்போம் பார்த்தீங்களா, இதில் கொஞ்சம் மிளகாயும் இல்லை பெப்பரும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிட்டு நம்ம அடுத்தது என்ன பண்ணோம்னா அம்மியில் போட்டு நல்லா மை போல் அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பார்த்தோன்னா தேங்காய் பூவை நம்ம ஆட் பண்ணி நல்லா இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். எக்காரணத்துக்கு கொண்டு தேங்காவை வதக்கவோ சுடவோ கூடாது. நம்ம தேங்காவை வதக்கணும் சுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட தன்மை மாறி நம்மளுக்கு பாய்சன்ஸ் தான் வரும். ஸோ எப்போவுமே நம்ம தேங்காவை எந்த பொருட்களையும் எந்த டிஷ்ஷஸ் செய்கிறதா இருந்தாலும் தேங்காவை வதக்கக்கூடாது, தேங்காவை சுடவும் கூடாது. தேங்காவை நம்ம ஆட் பண்ணி நல்லா மை போல் அரைச்சி நாம் அதை தோசைக்கோ இல்லை இட்லிக்கோ இல்லை சாதத்துக்கோ பிசைஞ்சு சாப்பிடும்போது நம்மளோட வயிற்றுலையும் அந்த குடலையும் இருக்கிற புழுக்களை வந்து அதை கொன்று மலத்தில் வெளியேறுது. ஸோ இதை நாமள ஒரு நாள் விட்டோ இல்லை வாரத்துக்கு 2 நாள் நம்ம இந்த மந்தாரை துவையலை நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது என்ன பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கம்மிப்படுத்த அதை நம்ம கண்கூடா பார்க்கலாம். அடுத்தது வந்து என்ன பார்த்தீங்கன்னா சளி. மந்தாரை வந்து மியூகோலைட்டிக் அண்ட் பிராங்கோ டைலட்டஸாக ஆட் பண்ணுது. ஸோ பல பேருக்கு மூக்கடைப்பு, அந்த ஜலதோஷம், சளி வரும்போது அந்த சுவாச குழாய் ரொம்ப சுருங்கி போயிடும். அதனால அவங்களுக்கு மூச்சு திணறல் வரும். ஸோ இந்த பிரச்சனையிலேருந்து அவங்களுக்கு விடுபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், தேவையான அளவு நம்ம மந்தாரை இலையை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதை அப்படியே என்ன பண்ணுறப்ப போட்டு கொதிக்க வைக்கணும். எப்படி கொதிக்க விடணும், இப்போ ஒரு ஆளுக்கு 200 ml தண்ணியை எடுத்து அது 100 ml வத்துற வரைக்கும் நம்ம அந்த இலையை போட்டு நல்லா காய்ச்சணும். காய்ச்சி அதை நம்ம ஆற வச்சு நம்ம பனக்கற்கண்டோ இல்லை சர்க்கரையோ நம்ம ஆட் பண்ணி, நாட்டு சர்க்கரை தான் ஆட் பண்ணணும். நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி நம்ம குடிச்சிட்டு வர ஈஸியாக நெஞ்சில் கட்டியிருக்கக்கூடிய கபம் எல்லாமே இலகி அது வெளியே ஏற ஆரம்பிக்கும். இது மந்தாரை கொதிநீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது தேநீர். நம்ம தேநீர் குடிக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மந்தாரை இலை, அடுத்தது வந்து வெத்தலை எடுத்துக்கணும், அடுத்து கற்பூரவள்ளி, அடுத்து ஏலக்காய், இஞ்சி, கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், பெப்பர் தூள் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இது எல்லா இன்க்ரீடியன்ஸும் எல்லா இலைகளையும் சேர்த்து நம்ம 200 ml வாட்டரில் கொதிக்க வச்சு அடுத்து 100 ml வத்துற வரைக்கும் நல்லா காய்ச்சணும். காய்ச்சி அதை நம்ம ஃபில்டர் பண்ணி நம்ம குடிச்சிட்டு வந்தோம் பார்த்தீங்கன்னா, இந்த சுவாச கோளாறுகள், சுவாச உபாதைகள், சுவாச நோய்கள் வந்து நம்ம முற்றிலும் விடுபடலாம். இது காலையும் மாலையும் என்ன பார்த்தீங்கன்னா 100 ml 100 ml நம்ம குடிச்சிட்டு வர்றது நம்மளுக்கு நல்ல ரிசல்ட்டை நம்ம கொடுக்கலாம். இது குழந்தைகள் குடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 ml காலையிலையும் ஈவினிங் 50 ml நம்ம குடிச்சிட்டு வரலாம். இது எப்போ குடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா எம்டி ஸ்டொமக்கில் நம்ம குடிக்கிறது நம்மளுக்கு நல்ல ரிசல்ட்டை நம்ம குடிக்கலாம், பார்க்கலாம். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா மரப்பட்டை. இந்த மந்தாரை மரத்திலிருந்து அந்த மரப்பட்டையை அது பவுடரை நல்ல நிழலை காய வச்சு அதை பவுடர் பண்ணி அதில் கொஞ்சம் அதிமதுரம், ஒரு பிஞ்ச் அதிமதுரம் ஆட் பண்ணி தேனில் மிக்ஸ் பண்ணி நம்ம வெறும் வயிற்றுல காலையில் சாப்பிட்டுட்டு வந்தோம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மென்ஸ்ட்ரல் டிஸார்டர்ஸ் இது எல்லாமே இது கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா லியூக்கேரியா ஒயிட்டிஷ் டிஸ்சார்ஜ், அதாவது வெள்ளைப்படுதல், அந்த நோய் வந்து முற்றிலுமாக குணப்படும். இதை நாம் ரெகுலர் பேசிஸில் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது மந்தாரை வேரை நம்ம பவுடர் பண்ணி அதோட கொஞ்சம் தேனை நம்ம மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா சரும நோய்கள் வந்து குணமாகும். முக்கியமாக இந்த பூச்சிக்கடிகள் அப்படி சொல்லுவாங்க, ஏதோ வண்டு கடிச்சிருச்சு அங்கங்கே தடிப்பு தடுப்பாக வரும். அடுத்து வேறு ஏதாச்சும் ஸ்கின் இன்ஃபெக்ஷன் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நம்ம இதை வந்து நம்ம இந்த வேர்பொடியை நம்ம சாப்பிட்றது, மந்தாரை வேர்பொடியை சாப்பிட்றது ரொம்ப ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ இதுதான் மந்தாரையோட மருத்துவ பலன்கள். ஸோ இதை நம்ம ரெகுலர் பேசிஸில் நம்ம எடுத்துகிட்டு வரும்போது நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு ஆற்றல் வந்து அதிகரிக்கும். இதுலேருந்து நோயிலேருந்து விடுபடலாம். அடுத்தது நோய் வராமையும் நம்ம காத்துக்கலாம். நோய் ஏதாவது இருந்தாலும் அது ஈஸியாக குணமாகும். முக்கியமாக சுவாச பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடலாம். ஸோ மந்தாரை இருக்கும் வரை நொந்தாரை காண முடியாது என்ற சித்தர்கள் வாக்கு கண்டிப்பாக பலிக்கும். நாம் இதை ரெகுலர் பேசிஸில் எடுத்துகிட்டு வந்தோம். நாம் அடுத்தது எப்படி டீ செய்யலாங்கிறத உங்களுக்கு பார்க்கலாம். மருத்துவ பலன்கள் நான் சொன்னேன். இப்போ மந்தார இலையில என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இயற்கை கொடுத்த வரப்பிரசாதம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மந்தார இலை நம்மளோட நுரையீரல் வடிவத்தில் இருக்கும், அதாவது லங்ஸோட ஷேப்ல இருக்கும். ஸோ இயற்கை நம்மளுக்கு சொல்ற வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இலையில உள்ள நம்ம ரெகுலர் பேசிஸில் நம்ம எடுத்தோம் பார்த்தீங்கன்னா நெஞ்சு சுவாச பிரச்சனைகள் கோளாறு முற்றிலும் வந்து நம்ம விடுபடலாம் அப்படின்னு தான் சொல்கிறோம். வாங்க இப்போ தேநீர் பண்ணுறது எப்படின்னு நான் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் மந்தார இலையை நான் வாஷ் பண்ணி க்ளீனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது கற்பூர வள்ளி இலை, அடுத்தது வெத்தலை, அடுத்தது நான் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, அடுத்து பெப்பர் பவுடர், அடுத்து க்ரஷ் ஜிங்கர், அதாவது இஞ்சியை தட்டி வச்சுருக்கேன். அடுத்தது நான் 200 ml water எடுத்திருக்கேன். இப்போ வாங்க நம்ம செய்முறைக்கு போகலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து நான் என்ன பார்த்தீங்கன்னா 200 ml வாட்டரை நான் அளந்து ஊற்றிக்கிறேன்.
200 ml water எடுத்திருக்கேன். இதில் நல்லா கட் பண்ணி வச்ச ஒரு ஹேண்ட்ஃபுல் உள்ள க்ரஷ் லீவ்ஸ் மந்தார இலையை எடுத்திருக்கேன். எடுத்து இப்போ நல்லா நம்ம இதை கொதிக்க விடணும். அடுத்தது நான் அந்த கற்பூரவல்லியை நான் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் ஒரு மினிட்ஸில் நல்லா பாயில் ஆகட்டும். அடுத்தது நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா வெத்தலை ஆட் பண்ணுறேன். இந்த வெத்தலை வந்து எதுக்காக ஆட் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா டைஜஷன் ப்ராப்ளம் உள்ளவங்க ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நெஞ்சில் சளி அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெத்தலை பிடிக்காதவங்க ஆட் பண்ணாமே இருக்கலாம், இது ஆப்ஷனல் தான். இப்போ நல்லா பாயில் ஆயிடுச்சு. நல்ல ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு ஸ்மெல் பண்ண முடியுது. அந்த மந்தார இலையோட ஃப்ளேவர், கலரும் தண்ணி கலரும் சேஞ்ச் ஆகிருக்கு. அடுத்தது நம்ம இப்போது இஞ்சி ஆட் பண்ண போகிறேன். இது டேஸ்ட்டுக்கு மட்டும்தான், ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. இஞ்சி போட்டு கொஞ்சம் பாயில் பண்ணணும், அந்த இஞ்சியோட ஃப்ளேவர் இறங்குற வரைக்கும். ஸோ நல்லா பாயில் ஆயிடுச்சு, எல்லாம் தண்ணியும் கொஞ்சம் வத்த ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ளேவர் நல்லா வருது நம்மளுக்கு. ஸோ இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஃபில்டர் பண்ண வேண்டியதான். தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். அது எனக்கு வந்து ஒரு ஸ்பூன் போதும். ஆனால் அதிகமாக அளவாக சுகர் ஆட் பண்ணக்கூடாது, நாட்டு சர்க்கரை. அடுத்தது ஒரே ஒரு பின் சின்னதாக நான் பெப்பர் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். மந்தாரை தேநீர் வந்து ரெடி ஆயிடுச்சு.